yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னு தெரியுமா? இந்த நாலு பேரு நாலு விதமா பேசுறதா சொல்லுவோம் இல்லையா, அது என்னன்னு தான் பார்க்க போறோம். அட, நாலு பேரு நாலு விதமா பேசதாங்க செய்வாங்க. அதுக்காக நாம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அதுல நமக்கு தேவையானதை எடுத்துட்டு தேவையில்லாததை விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். இன்னும் சொல்லப்போனா எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லதா? இதோ அதையும் பார்ப்போம். சிலர் சொல்லுவாங்க இடது பக்கமா படுங்க அப்படின்னு, ஒரு சிலர் வலது பக்கமா படுங்கன்னு சொல்லுவாங்க, சிலர் குப்புற படுக்காதீங்கம்பாங்க, சிலரோ மல்லாக்க படுக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி ஆளாளுக்கு ஒன்று சொல்லி நம்மள தூங்க விடாமலே பண்ணிடுவாங்கன்னா பார்த்துக்கோங்க. காலையில நடக்க சொல்லுவாங்க, நாமளும் நடப்போம். நேராக நடக்கக்கூடாது, எட்டு போட்டு தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் பார்த்தோன்னா எட்டு போட்டு நடக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம டெய்லி காலையில எந்திரிச்சு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு இருப்போம். போதாது போதாது அதோட எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சு குடிக்கணும் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. அப்படி குடிச்சா கேன்சர் உறுதியா வராதான். உருளைக்கிழங்கு அது ரொம்ப அளவோட ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருப்போம். ஆனா சிலர் என்ன சொல்லுவாங்க, ஐயோ அது வாயு, அதை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாமளும் உருளைக்கிழங்கு சாப்பிட்றதையே மறந்துடுவோம். இனிப்பை தொட்டுறாதீங்க, சுகர் ஏறிடும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க. நடக்கும்போது சொல்லுவாங்க லோ சுகர் ஆயிடும் பார்த்துக்கங்க அப்படின்னு. அப்பப்போ கொஞ்சம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படித்தான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ தப்பு தப்பு அப்படிலாம் குளிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குளிக்க கூட சுதந்திரம் இல்லாம தந்திரமா குளிக்க வேண்டியிருக்கும் பார்த்துக்கங்க. அப்புறம் காஃபி டீ வேண்டாம், அரிசி கஞ்சி வேண்டாம், பால் வேண்டாம், ஐஸ் வாட்டர் வேண்டாம், பாட்டில் ஜூஸ் வேண்டாம், இப்படி எல்லாமும் சொல்லுவாங்க. இதுலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒன்றும் தெரியாம இருக்கிறதும் ஆபத்து, அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டாலும் ஆபத்து. ஓவர் குவாலிஃபிகேஷன் is disqualification அப்படின்னு எங்கேயோ படித்த ஞாபகம். Too much informations will make you to suffer from distinguishing between useful and useless informations. அதாவது நல்லா போய்கிட்டு இருந்த வாழ்க்கையில உடம்ப பார்த்துக்கங்கன்னு சொல்லி உடம்பையே பார்த்துட்டு இருந்ததோட விளைவு மனசுக்கு வம்பா போயிடும். ஆமாங்க, எல்லார் பேச்சும் கேட்கறதும் ஆபத்து, ஒருத்தர் பேச்சும் கேட்காம இருந்தாலும் ஆபத்து. வாழ்க்கை வாழை இலையில விழுந்த ரசம் போலங்க, எந்த பக்கம் ஓடுதுன்னு யாருக்கும் தெரியாது. வாழ்க்கைங்கிற ரசத்தை குடிக்க முடியலையேன்னு அதுக்கப்புறம் நீங்க வருத்தப்படாதீங்க. அதிக விஷயம் விஷம். இயல்பா இருங்க, ஒன்றும் குடிமொழிகி போயிடாது. திரும்ப திரும்ப சொல்றேன், இயல்பா இருங்க, ஒன்றும் குடிமொழிகி போயிடாது. சரிங்களா? இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கன்னு நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு தேவையான விஷயங்கள்ல கூட மற்றவங்கள முடிவெடுக்க விடாதீங்க. அதுவும் சாப்பிட்றது தூங்குறதுங்கிற இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நம்மளை பத்தி மற்றவங்க தான் யோசிக்கணும்னு இல்லைங்க, நாமளே யோசிச்சுக்கலாம். அதுதான் நமக்கு நல்லது. சரிங்களா?
சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.